இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு நாளில் சில நாட்களில் நாங்கள் நோன்பு பிடிப்பதை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். ஸஹீஹ் புகாரிலேயும் முஸ்லிமிலேயும் Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு வரக்கூடிய ஹதீஸ், லா தகத்தமு ரமதான் பிஸியாமி யௌமின் அவ் யௌமைன் இல்லா ரஜுலுன் கான யஸூமு ஸௌமன் ஃபல்யசும்ஹு. ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், நீங்கள் ரமதானுக்கு முன்னே ஒரு நாளோ அது இல்லாவிட்டால் இரண்டு நாளுக்கோ முன்னே நோன்பு பிடிக்க வேண்டாம். யாரை தவிர என்றால் யார் ஒரு நபர் அவர் தொடர்ந்தும் வளமையாக ஒரு நோன்பை பிடித்து வந்தாரோ அவரை தவிர. எனவே யார் ஒரு நபர் வளமையாக சில நோன்புகளை பிடித்து வருகிறாரோ அவருக்கு அந்த நாளில் நோன்பை பிடித்துக் கொள்ளலாம். ரமதாக்கு முன்னே வரக்கூடிய ஒரு ஒரு நாள் இல்லாட்டி இரண்டு நாட்களுக்கு முன்னே. ஆனால் யார் வளமை இல்லாமல் நோன்பு பிடிக்க இந்த இரண்டு நாட்களே முயற்சி செய்கிறாரோ அவர் தடை செய்யப்பட்டுள்ளது, ஹராமாக இருக்கும். அதனை சுனன் திர்மிதியிலே வரக்கூடிய ஹதீஸிலும் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். ஷேக் அல் அல்பானி சஹீஹ் என்று கூறக்கூடிய ஹதீஸ். அதிலே ஒரு தாபிஈ அஸ்ஸிலா கூறுகிறார், நாங்கள் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்டே யௌமு ஷக் சந்தேகப்படக்கூடிய தினம் அதிலே நாங்கள் இருந்தோம். அப்பொழுது ஒரு உணவு கொண்டு வரப்பட்டது. எனவே சில மக்கள் அந்த உணவை ஆட்டு இறைச்சியை உணவு கொள்வதை விட்டும் தவிர்ந்து கொண்டார்கள். அப்பொழுது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மன் ஸாம ஹாதல் யௌம் ஃபகத் அஸா அபுல் காசிம். யார் இந்த தினத்தை, அதாவது சந்தேகத்துக்குரிய இந்த தினத்தில் நோன்பு பிடிக்கிறாரோ அவர் நிச்சயமாக சஹீஹ் புகாரிலேயும் முஸ்லிமிலேயும் Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு வரக்கூடிய ஹதீஸ், லா தகத்தமு ரமதான் பிஸியாமி யௌமின் அவ் யௌமைன் இல்லா ரஜுலுன் கான யஸூமு ஸௌமன் ஃபல்யசும்ஹு. ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், நீங்கள் ரமதானுக்கு முன்னே ஒரு நாளோ அது இல்லாவிட்டால் இரண்டு நாளுக்கோ முன்னே நோன்பு பிடிக்க வேண்டாம். யாரை தவிர என்றால் யார் ஒரு நபர் அவர் தொடர்ந்தும் வளமையாக ஒரு நோன்பை பிடித்து வந்தாரோ அவரை தவிர. எனவே யார் ஒரு நபர் வளமையாக சில நோன்புகளை பிடித்து வருகிறாரோ அவருக்கு அந்த நாளில் நோன்பை பிடித்துக் கொள்ளலாம். ரமதாக்கு முன்னே வரக்கூடிய ஒரு ஒரு நாள் இல்லாட்டி இரண்டு நாட்களுக்கு முன்னே. ஆனால் யார் வளமை இல்லாமல் நோன்பு பிடிக்க இந்த இரண்டு நாட்களே முயற்சி செய்கிறாரோ அவர் தடை செய்யப்பட்டுள்ளது, ஹராமாக இருக்கும். அதனை சுனன் திர்மிதியிலே வரக்கூடிய ஹதீஸிலும் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். ஷேக் அல் அல்பானி சஹீஹ் என்று கூறக்கூடிய ஹதீஸ். அதிலே ஒரு தாபிஈ அஸ்ஸிலா கூறுகிறார், நாங்கள் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்டே யௌமு ஷக் சந்தேகப்படக்கூடிய தினம் அதிலே நாங்கள் இருந்தோம். அப்பொழுது ஒரு உணவு கொண்டு வரப்பட்டது. எனவே சில மக்கள் அந்த உணவை ஆட்டு இறைச்சியை உணவு கொள்வதை விட்டும் தவிர்ந்து கொண்டார்கள். அப்பொழுது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மன் ஸாம ஹாதல் யௌம் ஃபகத் அபுல் காசிம். யார் இந்த தினத்தை, அதாவது சந்தேகத்துக்குரிய இந்த தினத்தில் நோன்பு பிடிக்கிறாரோ அவர் நிச்சயமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முரண்பாடு செய்துவிட்டார், வழிபட்டு நடக்கவில்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்பட்டு நடக்கவில்லை என்று அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். காரணம், இந்த தினம், அதாவது ஷஅபான் மாதத்தில் வரக்கூடிய தினம், இறுதி நாள், அது ஷஅபானாக இருக்கலாம், ஷஅபானுடைய இறுதி நாளாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ரமதானுடைய முதல் நாளாக இருக்கலாம். எனவே யாரும் அந்த நாள் ரமதானுடைய நாள் என்று நோன்பை பிடிக்காமல் இருப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தினத்தில் நோன்பு பிடிப்பதை தடை செய்துள்ளார்கள். எனவே சகோதரர்களே, ஷஅபான் மாதத்தில் முப்பதாவதாக வரக்கூடிய தினம், இறுதி தினம், அந்த தினத்தில் ரமதான் என்று தெளிவுபடாவிட்டால் நாங்கள் நோன்பு பிடிக்க கூடாது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் சகோதரர்களே, ஒரு ஹதீஸ் வந்துள்ளது. Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் இன்னும் ஒரு ஹதீஸில் இன்னும் ஒரு தடை வந்துள்ளது. இதன் தஸஃப ஷஅபான் ஃபலா தஸூமு ஹத்தா யஜீஅ ரமதான். ஷஅபான் மாதத்தில் நடுப்பகுதி வந்துவிட்டால் நீங்கள் நோன்பு பிடி பிடிக்க வேண்டாம். எதுவரைக்கும் என்றால் ரமதான் வர வரைக்கும் நீங்கள் ஷஅபான் மாதத்துடைய நடுப்பகுதி வந்துவிட்டால் நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் கூறியதாக சுனன் அபீ தாவூதிலே Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸில் வந்துள்ளது. இந்த ஹதீஸை சில உலமாக்கள் ஸஹீஹ் என்று கூறுகிறார்கள், மற்றும் சில உலமாக்கள் தஈஃப் என்று கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் தஈஃபான ஹதீஸ். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனை ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம். சில ரிவாயத்துகளில் அந்த மாதத்தில் பரிபூர்ணமாக நோன்பு பிடித்தார்கள் என்று வந்துள்ளது. அதாவது அதிகமான இந்த மாதத்தில் அதிகமான நாட்களில் ரசூலுல்லாஹ் நோன்பு பிடித்து வந்துள்ளார். அதிலே முக்கியமாக நடுப்பகுதிக்கு பிறகு வரக்கூடிய தினங்களில் கூட. எனவே இந்த ஹதீஸ் தஈஃபான ஹதீஸ் என்று சில உலமாக்கள் கூறுகிறார்கள். ஆனால் மற்றும் சில உலமாக்கள் இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று கூறுகிறார். அதாவது ஷஅபான் மாதத்திலுடைய நடுப்பகுதிக்கு பிறகு நீங்கள் நோன்பு பிடிக்க வேண்டாம். ஆனால் இந்த உலமாக்கள் சஹீஹ் என்று கூறக்கூடிய உலமாக்கள் இந்த ஹதீஸுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவென்றால், நீங்கள் ஷஅபான் மாதத்துடைய முற்பகுதியில், அதாவது நடுப்பகுதிக்கு முன்னே நோன்பு பிடிக்காமல் அதற்கு பின் இரண்டாவது பகுதியான நடுப்பகுதியில் நோன்பு பிடிக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் நீங்கள் முதல் நடுப்பகுதிக்கு முன்னே வரக்கூடிய பகுதியில் நோன்பு பிடித்திருந்தால் அதற்கு பிறகு நோன்பு பிடிக்கலாம் என்றும் கூறியுள்ளார்கள். அதே போல் சில உலமாக்கள் இதனுடைய கருத்து என்னவென்றால், ரமதானுக்கு முன்னே ஒரு தினத்துக்கோ இரண்டு தினத்துக்கோ நோன்பு பிடிக்க கூடாது என்ற கருத்தை தான் இந்த ஹதீஸும் தருகிறது என்று கூறுகிறார்கள். எனவே சகோதரர்களே, இந்த ஹதீஸ் தஈஃபான ஹதீஸ். அதாவது ஷஅபான் மாதத்தில் அதிக அதிகமாக நோன்பு பிடிப்பது விரும்பத்தக்கன ஒரு செயலாக இருக்கின்றது என்பதனை நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளோம்.